ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திருப்பதுடைமூர்த்தி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம். இவருக்கு வந்து தற்போது முப்பத்தி ஏழு வயது போயிட்டுருக்கு. ஆணோட ஜாதகம் முப்பத்தி ஏழு வயது. இவரோட கேள்வி என்ன அப்படின்னா வாகனம் மற்றும் இடம் சார்ந்த கேள்வி. தொடர்ந்து இவருக்கு வாகனம், இடம், அம்மா இது சார்ந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வியாக வரும்போது நம்ம வந்து அவங்களோட ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இங்கே பார்க்கலாம். ALP முறையில் எப்படி இதை ஆய்வு பண்ணோம், எளிமையாக எப்படி ஆய்வு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வண்டி, வாகனம், சொத்து, சுகம், அம்மா எல்லாமே அந்த நான்காம் இடத்துல தான் வரும். சரிங்களா? சரி, இப்போ அது சார்ந்த ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னமானது மீன லக்னம், உத்திரட்டாதி நான்காம் பாதம். லக்னாதிபதி யார்? குரு பகவான். அவர் ரெண்டாம் இடத்துல நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரட்டாதி நான்காம் பாதம். சனி பகவான் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்துல. ஒன்பதாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம், நல்ல இடம்தான். ஆனால் ஒன்பதுன்றது இந்த பத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது வேலை சார்ந்த வேலை இல்லாமல், அதாவது ஒரு மாதிரி சரியான வேலை இல்லாமல், ஒரு கம்ஃபர்டபுளான வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கானா இருக்குது. உண்மைதான், நிரந்தரமான வேலை இல்லாமல் இருக்கார்ல. சரிங்களா? சரி, அது மட்டும் இல்லாமல் ALP லக்னம் என்னன்னு பார்த்தோம் குரு பகவான், நட்சத்திரம்ன்றது சனி பகவான். இவங்க ரெண்டு பேரும் ஆறு எட்டாக அமர்ந்திருப்பது ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துருமான அந்த ஜாதகருக்கு ஒரு நிலையற்ற தன்மையோட இந்த ஜாதகர் இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம எளிமையாக பார்த்தோன்னே இதை சொல்ல முடியும். சரிங்களா? இது ஆரம்ப நிலை வகுப்பு முடித்த எல்லாருக்குமே பார்த்தோன்னே இதெல்லாம் சொல்ல தெரியும். சரிங்களா? சரி, இப்போது இவரோட கேள்வி நான்காம் இடத்துக்கான கேள்வி. சரிங்களா? நான்காம் இடத்துக்கான கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகருக்கு தொடர் பிரச்சனை இருக்குது அப்படின்றத அவர் சொல்கிறார். அப்படிங்கும்போது இந்த ஜாதகரோட எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஜாதகருக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த எட்டாம் இடத்தோட அதிபதி இந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது தொடர்ந்து பிரச்சனை இருக்குமானா இருக்கும், நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வாகனத்தை பற்றினான கேள்வி, வாகனம், இடம், அது சார்ந்த கேள்வி. இப்போ நான்காம் இடத்தை எடுத்துக்கிடுவோம். நான்காம் இடத்தோட அதிபதி யார்? புதன் பகவான். அந்த புதன் பகவான் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடத்துல. இந்த நான்காம் இடத்துக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு. நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரு. ஆனால் அங்கே அமர்ந்து எங்கே பார்க்குறாரு? இந்த நான்காம் இடத்துக்கு எட்டாம் இடத்தை.
ஏஎல்பிக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பது, இதை பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஏஎல்பிக்கு பதினோராம் இடம், இந்த நான்காம் இடத்துக்கு அதிபதி போய் இந்த நான்குக்கு இரண்டில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக இந்த ஜாதகருக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பது ஜாதகருக்கு ஒரு லாபம்னு சொல்லலாம். ஆனால் அவங்களோட வினைகளை பொறுத்து இப்போ என்னென்ன பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால இந்த ஏழாம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க, இந்த நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது ஒரு இடம் சார்ந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இருந்திருக்கான்னா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸில் கேட்காம கையெழுத்து போடுறதுல இது சார்ந்த பிரச்சனைகளில் இவருக்கு பிரச்சனை இருந்திருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதன் தசையும் போயிட்டுருக்கு. சரிங்களா? புதன் தசையும் போகுது. அது வந்து ஏழாம் பார்வையாக இந்த இடத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது அங்கேயும் ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அவங்க ஸ்பெசிஃபிக்காகவே கேட்டாங்க நான்காம் இடத்துக்கான பிரச்சனை அப்படின்றது அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போது நம்ம நான்காம் இடத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது நான்காம் இடத்துக்கு பிரச்சனை அப்படின்னா நான்குக்கு எட்டாம் இடமான, சரிங்களா, நான்குக்கு எட்டாம் இடமான மகரத்தை எடுத்துக்கலாம். இந்த மகரத்தோட அதிபதி யார்? சனி பகவான். அவர் எங்கே இருக்காங்க? இந்த ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்துல, இந்த எட்டாம் இடத்திற்கு பதினோராம் இடத்துல, இந்த இடத்திற்கு ஆறாம் இடத்துல. அப்போது பிரச்சனைக்குரிய இடத்துல அமர்ந்து யார்? இந்த இடத்திற்கு எட்டாம் அதிபதி சனி பகவான் இந்த நான்காம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து மூன்றாம் பார்வையாக மறுபடியும் அந்த ஏழாம் அந்த இந்த இடத்தையே, அதாவது தன்னோட இடத்தையே பார்ப்பது பிரச்சனை இருக்கான்னா இருக்குது. ஏழாம் பார்வையாக ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக இந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தையும், அதாவது இடத்திற்கு எட்டாம் இடத்தோட அதிபதி சனி பகவான் பத்தாம் பார்வையாக இந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போ வந்து இது எப்போ தீரும் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து இந்த சனியோட வீரியம் வந்து சனியோட ஆதிக்கம் வந்து உத்திரட்டாதி நான்கு போகிற வரைக்குமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அடுத்து ரேவதி வரும்போது ஒரு சிறு பாசிட்டிவாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த புதன் தசை போயிட்டு இருக்கு, அவருக்கு தொடர்ந்து புதன் தசை போகுது. அப்போ அந்த புதன் தசையும் இப்படி இருக்கனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்னா இடம் சார்ந்த ஏதாவது ஒரு லோனு, லாங் டைம் லோன், அதாவது அந்த இடத்த வச்சு ஒரு லோனோ, வாகனமாக சொந்தமாக எடுக்க வேணாம்னு நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா வாகனம் சொந்தமாக எடுக்க சில விபத்துக்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் வாகனமாக இந்த கிரகங்கள் மாறுற வரைக்கும் நீங்கள் எடுக்க வேணாம் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அதனால் டாக்குமெண்ட்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்திற்கு இடத்திற்கு அது எட்டாம் இடத்துல வந்து அதிபதி புதன் பகவானை வந்து அங்கே பார்க்குறதுனால இடம் சார்ந்த ஒரு லோனோ எதையோ நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் ரன் பண்ணுங்கள், அதுவே ஒரு பாசிட்டிவாக கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். அவங்களும் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது மாதிரி ஒரு எளிமையான ஆய்வு முறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம்தான் அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறை. இதில் வந்து இன்னும் எளிமையாக துல்லியமாக இன்னும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே சொல்ல முடியும். சரிங்களா? இது புரிதலுக்காக நம்ம இவ்வளோ விலைக்கு சொல்கிறோம். ஒரு பலன் பார்க்குறதுக்கு குறைந்தது ஐந்து நிமிடம்ன்றது ரொம்ப அதிகம். சரிங்களா? அதனால் இது மாதிரி நீங்களும் பலன் சொல்லணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி இந்த வகுப்பை கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் கற்றுக்க முடியும். ஏன்னா ஆன்லைன் மூலம் தான் அந்த வகுப்பு நடைபெறும், ஜூம் மீட்டிங்கில். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலரை டு ஆறு அப்படின்ற நேரத்தில் வந்து நீங்கள் நிச்சயமாக இந்த வகுப்பை எங்கே இருந்தாலும் அட்டன் பண்ணலாம். அதனால் நீங்கள் அட்டன் பண்ணணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம். வாய்ப்புக்கு நன்றி. இன்னொரு ஆய்வில் பார்க்கலாம். நன்றி.